காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும் என் அன்னை மனமே என் கோவில், அவளே என்றும் என் தெய்வம். என் அன்னையை வணங்கி என்னை தத்தெடுத்து வளர்த்து கொண்டிருக்கும் tamil மொழியையும் வணங்கி இச்சபதனிலே அலங்கரித்து கொண்டிருக்கும் ஆன்றோர் சான்றோர் அனைவருக்கும் மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உலக பொதுமறை திருக்குறளாம் என்ற தலைப்பில் இங்கு நான் உரையாற்ற வந்துள்ளேன். திருவள்ளுவர் என்னுடைய பாட்டன். அந்த பாட்டனே எனக்கு இந்த ஒரு வாய்ப்பினை வழங்கியிருக்கிறார். நான் ஒரு நாள் இருபது இருபத்தி ஒன்று கொரோனா தொற்று நோய் காலம் எல்லாரும் அறிந்ததே. அந்த காலத்தில் என்னுடைய வள்ளுவன் பாட்டனான வள்ளுவன் என் கனவிலே தோன்றி, பள்ளி மாணவர்கள் எல்லாம் ஊரை சுற்றி கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் எல்லாம் திருக்குறளை படிக்கவை என்று என்னிடம் அறிவுறுத்தினார். என் பள்ளி மாணவர்கள் பத்து பேர். நான் ஒரு ஆரம்ப பள்ளியின் தலைமை ஆசிரியர். கொரோனா காலங்களில் கரூரில் இயங்கிக் கொண்டிருக்கும் வள்ளுவர் கல்லூரிக்கு திருவள்ளுவர் தினத்தன்று பத்து மாணவர்களை திருக்குறள் ஒப்புவிப்பதற்காக அழைத்து சென்றேன். அந்த பள்ளியினுடைய நிர்வா அந்த கல்லூரியினுடைய நிர்வாகி அவர்கள் என்னுடைய பள்ளி மாணவர்களை பாராட்டி அவர்களுடைய பேருந்தின் மூலமாகவே எங்களுக்கு அழைத்து கொண்டு வந்து அவர்களுடைய உணவகத்திலே உணவருந்த ஒரு வாய்ப்பினை கொடுத்து ஒரு நல்வழியை காமித்தார்கள். அந்த என்னுடைய வள்ளுவன் பாட்டன் வந்து என்னுடைய பள்ளி மாணவர்களுக்கு ஒரு பெருமையினை வழங்கி தந்தார். இன்று நான் இங்க இந்த யூனிக் அகாடமி அறக்கட்டளையின் மூலமாக அன்பு சகோதரர் கோவிந்தராஜ் அவர்களின் வழிகாட்டலின்படி இந்த வழிகாட்டல் நிகழ்வில் உலக பொதுமறையை பற்றி பேசுவதற்கு ஒரு வாய்ப்பினையும் என்னுடைய பாட்டன் எனக்கு வழங்கி கொடுத்தார். ஐயா அவரு அன்பு சகோதரர் கோவிந்தராஜ் ஐயா சொன்னார்கள், நாங்கள் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி புதுடெல்லியில் நடந்த திருக்குறளை தேசிய நூலாக்க வேண்டி உண்ணாநிலை அறப்போராட்டம் நடத்தினோம். அந்த அறப்போராட்டத்தினுடைய ஒரு பரிசீலனை இப்போது நிறைவேறக்கூடிய காலம் வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னார். அந்த அறப்போராட்டத்தில் நானும் கலந்து கொண்டேன். அப்போதுதான் என்னுடைய பாட்டனான வள்ளுவரும் என்னுடைய அன்பு சகோதரரை எனக்கு அறிமுகப்படுத்தி இந்த மேடையை எனக்கு தந்திருக்கிறார். இப்ப சொல்லுங்கள், என்னுடைய வள்ளுவர் பாட்டன் எனக்கு எனக்கு எவ்வளவு பெரிய வாய்ப்பினை வழங்கி இருக்கிறார். எனக்கு மட்டுமா, இனிமேல் வருங்கூடிய காலங்கள் எல்லா இளைஞர்களா இருக்கட்டும், மாணவர்களா இருக்கட்டும், பாமர மக்களாக இருக்கட்டும், படிக்காதவன் படித்தவன் அனைவர் கையிலும் இனிமேல் திருக்குறள் புத்தகம் தவழும்.
இன்று இந்த வழிகாட்டி புரோகிராம், அந்த வழிகாட்டியினுடைய நிகழ்வு இன்று நடந்து கொண்டிருக்கிறது. இதனை குறள் வழியில நான் சொல்றேன் பாருங்க. இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். இதுதாங்க இன்னைக்கு நடக்கக்கூடிய வழிகாட்டியோட நிகழ்வே. ஒருத்தன் வந்து ஒருத்தனுடைய திறமை என்ன, அவனிடம் என்ன திறமை ஒளிந்து இருக்கிறது என்பதை கண்டுபிடிப்பதற்காக அவன் தன்னைத்தானே அறிந்து நம்ம என்ன விதமான படிப்பை எடுத்து படித்து வாழ்க்கையில் உயர வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளுவதை அன்றே என்னுடைய பாட்டன் கூறியிருக்கிறார். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். அப்ப ஒருத்தனை நம்ம வந்து அவனுடைய திறமையை அறிந்து அவனுக்கு எது ஒத்து வருமோ அந்த செயலை அவனிடம் செய்யக்கூடிய செயலை நம்ம அவனிடம் ஒப்படைக்க வேண்டும் என்பது இந்த குறளினுடைய முதல் குறள், இந்த அர்த்தம். இது எனக்கு முன்ன பேசின ஒரு சகோதரர் கூட சொன்னார், அகர முதல்ல எழுத்தலாம் என்று சொன்னார். அதே வள்ளுவர் ஈன்ற தாய் பசி காண்பானாயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் செயல். பெத்த தாய் பசியோட இருக்கிறத நீ தெரிஞ்சாலும் சான்றோர்கள் செய்ய மறுத்த செயலை நீ செய்யாதே. அப்ப ஒரு மனிதன் வந்து வாழ்க்கையில் எந்த விதமான வழிமுறைகளை பின்பற்றி வாழ வேண்டும், வாழ்வியல் ரகசியங்களை சொன்னவன் நம்மளுடைய திருவள்ளுவர். அதனாலதான் அந்த உலக பொதுமறை என்று திருக்குறளுக்கு அந்த ஒரு சிறப்பான பெயர் கிடைச்சிருக்கு. அடுத்து ஒரு அரசு எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்கு பாருங்க. இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லத்தரசு. இப்ப இன்னைக்கு நடக்கக்கூடிய அந்த வழிகாட்டி நிகழ்வுமே அதுதாங்க. நம்ம ஈற்று இயற்றணும், வருமானம் வரக்கூடிய வழி என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சிட்டு பணம் சம்பாதிக்கும் போது அதை சேமிக்கணும், சேமிச்சதை பாதுகாக்கணும், பாதுகாத்த பின்னாடி அதை எப்படி செலவழிக்கணுங்கிறத முதற்கொண்டு ஐயன் வள்ளுவன் வந்து அழகாக நமக்கு சொல்லி இருக்கிறார்.